ஆ, ஆ, எப்படி இருக்கு?
ஆமா சாமி. மலேரியா தான் சாமி. பரவால்ல சாமி. ஆனா இந்த கால்ல நீர் வடியிறது தான் கொறஞ்சிருச்சு.
ம்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனா அடுத்தடுத்து கொப்பளம் கொப்பளமா வருது மாரி மறுபடியும் மறுபடியுமா?
அது வரும், அது வரும் வரும் வரும்.
ம்.
அது உள்ள இருக்கிறது வரும். ம். அது போடுங்க.
நீங்க குளிர் ஜுரம் மாரி இருக்கு சாமி. ஆ.
ஆ, வருதா?
குளிர் ஜுரமா இருக்கு. குளிர் ஜுரமா இருக்கு சாமி. ஆ. குளிர் காய்ச்சலா இருக்கு.
இது கிருமிகள் நிறைய இருக்கு. ஆமா ஆமா. அது உள்ள இருக்கிறது. என்ன என்ன சாப்பிட்டீங்க? சுத்தம் சுத்தம் தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க. சுத்தமா இருந்தாலும் அது வரத்தான் செய்யும். சுத்தம் பண்ணினாலும் அதை வரத்தான் செய்யும்.
ஆ, சரி, சரி.
உள்ளே இருக்கிற பழைய விஷம் தான் அது. உள்ள இருக்கிற,
பழைய விஷயம் தான். ஆ, ஆ.
ஆமா, அந்த உள்ள இருக்கிற பழைய விஷம்ங்கிறது அது எத்தனை நல்லாயிரும். ம். தொடர்ந்து நீங்க இப்போ ஆமா.
குளிர் காய்ச்சலும் வருது. வெளியும் போல.
ஆ ஆ, அப்ப ஒன்றும் தேவையில்லை. போய் அந்த குளிர் காய்ச்சல் வர்றது ரொம்ப நல்லதுதான்.
ஓ! சரி சாமி. ஆ, ஆ.
நீர்ல சுடுதண்ணிலே நீர்லயே போட்டுற வேண்டியதுதான். அப்படியே நீர்லயே போட்டு பேசாம 2 நாள் பேசாம பேசாம கப்புன்னு 2 நாள் படுத்துட்டீங்கன்னா சரியா போயிடும்.
ஆமா சாமி. அதான் சாமி படுத்துட்டேன். இன்னைக்கு ஃபுல்லா எங்கேயுமே வெளிய போல. ம்.
ம். அந்த உடம்ப கவனிச்சு அது கரெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓ! ஆ, ஆ.
ஆமா, அது வேகமா குறைஞ்சிரும். இதே குளிர் குளிர் வந்ததுன்னா அந்த அடி வயித்துக்கு பத்து போட்டுக்க வேண்டியதுதான். ஈரப்பத்து போட்டோம்னா இன்னும் வேகமா குறையும்.
ஓ! அடி வயித்துக்கு ஈரப்பதம்.
அடி வயிற்றுக்கு ஈரத்தண்ணி, ஈரத்துணி போட்டீங்கன்னா இன்னும் ஈரத்துணி போட்டுக்கணும். அப்பப்ப நீரை மருந்து அருந்துட்டே இருக்கணும். சர்ரு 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 ஒண்ணுக்கு 10 தடவை 15 தடவை போகும். சுவாயின்னு காணா போயிடும்.
ஓ! சரி சாமி, சரிங்க சாமி. ஆ.
ஆமா, வயிற்றுக்கு ஜில்லு வர வர அடி வயித்துல அந்த விறுவிறுப்பு இருக்கிறனால விறுவிறுப்பு சீக்கிரமா அந்த சிறுநீரை வெளியேற்றும். பட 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 படப்படன்னு வெளியேற்றும்.
ஓஹோ! ஆ, ஆ.
நீங்க வந்து அந்த சுத்தப்படுத்துற மாதிரி அது ஒரு வட்டத்தை சுத்த ஒரு ஒரு வட்டக்குழாயை வந்து தண்ணி விட்டு அடிச்சுட்டே இருக்கிறேன். சைன் சைன் சுத்தி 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 டொயின் டொயின் போயிட்டே இருக்கும். உள்ள ஊத்துறீங்க அது வெளியே போகுது.
ஓ!
உள்ள ஊத்துறீங்க வெளியே போகுது. மொத்தத்தை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விடணும். கிருமிகள் பூரா அடிச்சுட்டு போயே போயிடும்.
ஓ! சரி, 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 சரி. ஆ, ஆ.
நான் அப்படி நிறைய தடவை பண்ணியிருக்கேன். காய்ச்சல் வந்து அதுதான் பண்ணுவேன். உடனே கப்புன்னு ஈர தண்ணி போட்டு கப்ப இங்க போட்டுக்குவேன், இங்கேயும் போட்டுக்குவேன், இங்கேயும் போட்டுக்குவேன்.
2 இடத்துலயும் போடலாம்.
போட்டு
அடி வயித்துலயும், நெத்திலயும் போடலாம். என்ன சாமி?
போட்டே சல் வேகமா குறையும். அப்படி உறிஞ்சி எடுத்துரும். அப்படி
ஆ. எது சாமி ஹீட்ட உறிஞ்சி எடுக்குமா?
வேகமா குறையும்.
ஹீட்ட உறிஞ்சி எடுக்குமா?
ஆமா, எனக்கு ஹீட் குளிர்ச்சி எதுவா இருந்தாலும் குளிர் காய்ச்சலா இருந்தாலும் சரி, அது வெப்ப காய்ச்சலா இருந்தாலும் சரி, குளிர் காய்ச்சலா இருந்தாலும் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துறாது. கிருமி தான் உள்ளே இருக்கிற பழைய விஷத்தை வெளியே எடுக்கிறதுக்கு அந்த முயற்சி.
ஓ! சரி சாமி, சரி சாமி.
அப்ப இந்த நேரத்துல வயிற்றுக்கு ஓய்வு, அந்த வயிற்றுக்குள்ள நீர் தான் இருக்கணும். நைட்ரிக் ஆக்சைடு, நைட்ரஜன், ஆமா நைட்ரஜனும் nitric oxide, nitrogen plus oxygen, இந்த அப்படியே காற்றோட்டமா இருக்கணும்.
ஆ, நீர் மட்டும் தான். ம்.
அப்படியே ஓய்வு எடுத்துட்டோம்னா அது ஒரு நாள் 2 நாள் அதிகபட்சமா 72 மணி நேரத்துல காணாம போயிடும்.
ஓ! சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஆ.
அது பண்ணீங்கன்னா வேகமா வெற்றி அடையும்.
சரிங்க சாமி. ட்ரை பண்றேன் சாமி.
அப்படியே காட்டுங்க, அந்த அப்படியே இதை காட்டுங்க, அந்த காலை காட்டுங்க.
ம்.
ம்.
ஆ, குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது.
ஆமா சாமி.
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க. முழங்கால் அந்த முகனதான். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம். நல்ல கருப்பா இருக்குது, நல்ல தோல்.
ஆமா.
நல்லா கருப்பு, நல்லா கருப்பு, நல்ல கரு.
கருப்பா இருக்கு.
அந்த வலது கால் நல்ல இது வலது காலா இடது காலா? வலது கால் நினைக்கிறேன்.
ஆ, இடது கால்.
ம், இடது கால. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Right right right. நல்ல கருப்பா இருக்குது.
ம். ஆ, கருப்பா இருக்கு. ம்.
நல்ல கருப்பா இருக்குது. அந்த தோலே அந்த நிறமே மாறிடுது பாருங்க, தோல் நிறமே.
ம். பொக்களம். ஆ, பொக்களம் பொக்களமா குட்டி குட்டி பொக்களமா வருது. ம்.
அதுதான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நாமளும் 10 நாளா பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆ, நெறைய இது. நெறைய அந்த
இந்த வலது காலை காட்டுங்க. அதே இடத்துல வலது வேற எங்க இருக்கு? எல்லாமே வரணும். எல்லா இடத்துலயும் வர வேண்டியதுதான்.
ஆ.
ரெண்டு முழங்காலே கூட வரலாம்.
ஆ, ஆ, ஆ.
இன்னும் சில பேர் பெரிய பெரிய புண்ணெல்லாம் வரும். உங்களுக்கு சின்ன புண்ணு பெரிய பெரிய புண்ணெல்லாம் வரும்.
ஓ! அது வேறயா சாமி?
அது வரும்னு சொல்றேனே தவிர வருதா இல்லைன்னு கட்டாயம் சொல்ல முடியாது.
அ.
ஏன்னா நான் பார்த்துருக்கேன்.
ஆ. உங்க அனுபவம் உங்களுக்கு எல்லாமே ம்.
அது உங்களுக்கு வருமா?
அனுபவத்துல சொல்றீங்க. உடம்பெல்லாம் அரிக்குது. ம்.
ஆ.
இந்த தொடைக்கிட்டலாம் அரிக்குது. ம்.
இன்னும் இப்ப இன்னும் உங்களுக்கு ஏற்கனவே ஜாயிண்ட் பெயின் இருந்த முழங்கால் வலி மூட்டு வலி இருந்திருந்தால் இந்த முழங்காலுக்கு நேராவே ஒரு பெரிய கொப்பளம் மாதிரி வந்து டொயின்னு ஒரு 100 மில்லி அளவுக்கு கொப்பளம் வருங்க.
ஃபுல்லா வெப்ப. ஆ. ஆ.
100 மில்லி உள்ள இருந்து எவ்வளவு இருக்கு அந்த அளவுக்கு பெருசா கொப்பளம் வந்து புடக்குன்னு தானா உடஞ்சிரும்.
எப்பா.
அதான் வலு வலு வலுன்னு அந்த நீர் வெளியே போகும். அவ்வளவு கொடூர விஷம் அது.
ஓ! அதான் சாமி முந்தா நாளு அப்படியே வேஷ்டியே ஈரமாயிருச்சு. அந்த கால்ல, அந்த போர்ஷன்ல.
ஆ ஆ
அப்புறம் நேத்து ஃபுல்லா ட்ரை ஆயிருச்சு. நேத்து ட்ரை ஆயிருச்சு.
ம் ம் ம்.
இன்னைக்கும் ட்ரையா தான் இருக்குது. ம். அந்த மாரி ஆகுது. அப்படியே உடைஞ்சு வெளிய வருது போல இருக்கு பூரா. ம்.
ஆமா. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்பு தனக்கான வேலை அந்த தோலை பொத்துக்கிட்டு அந்த விஷத்தை வெளியேற்றுது.
ஆ.
அப்ப உள்ள இருக்கிற விஷத்தை வெளியேற்றுது.
ரொம்ப வருஷமா இருக்கு.
அந்த நோய் மாதிரி காட்டி விலகுதுன்னு அர்த்தம்.
ஆ, ஆ, ஆ,
அந்த நல்லாகுதுன்னா மறுபடியும் குணமாகுது. மறுபடியும் உள்ள இருக்குது. அதுக்கு தான் சிறந்த வழி தோல். அதுக்கு கோடிக்கணக்கான ஓட்டை இருக்கிறனால அந்த அப்ப மட்டும் அது திறந்து விடுது. அது வரைக்கும் மூடி இருந்த தோல் அப்ப மட்டும் திறந்து விடுது.
ஆ. ஆ.
திறந்து விட்டு வெளியே அனுப்புது.
ஓ!
அப்ப ஏன் அது வெளியே அனுப்புதுன்னா, கொப்படம் வந்துட்டா உள்ள இருக்கிற விஷம் வெளியே போகுதுன்னு அர்த்தம்.
ஆ, கரெக்ட் சாமி.
தன்னுடைய இருக்கிற கிருமிகளை வெப்பத்தை வெளியேற்றுது.
ம்.
கிருமியோ வெப்பமோ எது ஒண்ணு நான் உடம்புல தேவையில்லாத இருக்கு அது வெளியேற்றுது.
ஆ.
மற்றபடிக்கு அடிபட்டு வர்ற காயம் என்பது வரை இது உள்ளே இருக்கிற உள்காயத்தை போக்குவதற்காக அந்த விஷத்தை வெளியேற்றுது.
ஆமா. அடிபட்ட காயம் வேற, இது வேற. கரெக்ட் தான். நல்லா தெரியுது.
இந்த ஆமா, அடிபட்ட காயம் வேற, இந்த காயம் வேற. அது மேல் காயம்.
ம்.
இது உள்ள பிரச்சனை இருந்து வெளியே வருது.
வெளிய வருது. ஆ.
ஆமா, இதை வெளியே எடுத்துட்டோம்னா அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க இந்த சுத்தத்துல இருக்கிறனால அப்புறம் மீண்டும் அந்த பல எத்தனை வருஷமா சக்கரை நோய் இருந்தது உங்களுக்கு?
ஆ.
10 வருஷமா இருந்திருக்குமா?
ஒரு 6 வருஷம் இருந்திருக்கும். 5, 6 வருஷம் இருக்கும். ம்.
6 வருஷம் நோயின்னு சொல்றீங்கன்னா இந்த 6 வருஷத்துக்கு நீதான் இந்த 6 வருஷங்கிறது உச்சகட்டம். ஆனால் இந்த கழிவு தேக்கம்ங்கிறது பிறவியிலிருந்தே இருந்திருக்கிறது. என்னது?
இருந்திருக்கு. பிறவியிலிருந்து இருக்கும். இருந்திருக்கும். ஆ.
இதைத்தான் டாக்டர் அர்னால்டு சொல்வார். ஐயோ நீ பிறந்ததிலிருந்தே நோயாளி தான் எழுதியிருக்காரு.
ஆ.
அந்த நோய் தான் இதெல்லாம்.
ம்.
அந்த நோய் தான்.
இதெல்லாம் பூராமே. ஆ.
பல்லு விளக்கு எப்ப குழந்தை ஆரம்பிச்சதோ அப்பவே அந்த குழந்தை சாதாரண உணவை எதிர்க்கிறது வெங்கடேசன் எழுதுறாரே இல்லையா?
ஆமா. ஆ.
எப்ப பல்லு விளக்க ஆரம்பிச்சது? அது பிறவிலே ஆரம்பிச்சது. அப்ப இருந்தே இதுதான்.
ம்.
அதாவதுங்க இது வந்து எப்படின்னா, இது ஆழமா பிரிச்சு மேற சமாச்சாரங்க. ஆழமா.
ஆ. ரொம்ப இது வந்து குருவோட இருந்து தான் செய்யணும் இதெல்லாம். இல்லாம செய்ய முடியாது. ம்.
அதனாலதான் இந்த புத்தகம் வெளிவந்து கூட இன்னும் எல்லாரும் கற்றுக்கொள்றதற்கு பயப்படுகிறார்கள். அது இந்த புத்தகத்தை காட்டி பேசுறதும் இல்லை.
ஆ.
போனா இது சுருக்கெடுத்து.
திடீர்னு இந்த மாரி புக்க படிச்சுட்டு எனக்கு இந்த மாரி வருதுன்னு வச்சுக்கங்க, உங்ககிட்ட வராம.
ம்.
அப்ப நான் என்ன பயந்துக்குவேன்ல.
ஆமா,
என்ன ஏதுன்னே தெரியாதுல்ல. ஆ.
ஆமா.
ஏதாவது மாத்திருவேன்ல. என்னத்தையா ஒண்ணு சிஸ்டம் இதுக்கு போய் ஏதாவது ஒரு அலோபதியில பார்த்து அத இத ஏதாவது ஒண்ணு பண்ணி என்னத்தையோ ஒண்ணு பண்ணிருவேன். அது வேற மாரி ஆயிரும்.
அலோபதியினுடைய அலோபதின்னு சொல்லலாம் அல்லது மருந்துன்னு சொல்லலாம்.
ரியாக்ஷன். ஆ, மருந்து. ம், ம்.
மருந்துனாவே அழுத்தி வைப்பதுதான். சிம்டம்ஸ் அழுத்தி வைக்க. இப்ப இந்த சிம்டம்ஸ், இது வந்து சிம்டம்ஸ், இது நோய் இல்ல.
ம். ஆ, சிம்ப்டம்ஸ். ம்.
ஆமா, மூலத்தை நாம் சரி பண்றோம்.
ம்.
மூலத்தை சரி பண்றப்ப மூலத்தை தான் சரி பண்றோம்.
ம், ம்.
ஜீரநீரை அமைதிப்படுத்திட்டு நீங்க போட்டு தாக்குறோம் இல்லையா? ஜீரநீரை அடிக்கிறோம் இல்லையா? அந்த பரிணாமத்தை தான் கை வைக்கிறான். பரிணாமத்தினுடைய வேண்டப்படாத பரிணாமத்தை, வேண்டப்படாத பரிணாமத்தை.
ம். ம். பரிணாமத்தை. ம். அன்வான்டட். ம்.
அன்வான்டு அதுதாங்க.
ம்.
அதுதான் நமக்கு தேவையில்லை. நம்ம ஒட்டுக்குடல்னு சொல்றோம் இல்லையா? ஒட்டுக்குடல் ஏற்கனவே வெங்கடேசன் நீங்க திருப்பி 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 படிச்சா தான் புரியும்.
ஆமா. ம், ம்.
ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரே, ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு.
ம்.
கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக, ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக
ம். அடுத்தபடியாக. ம், ம்.
நாம் ஜீரண நீரை நிறுத்தி பழக வேண்டும் சொல்லுவார். ஒட்டுக்குடல் எப்படி தேவையற்றதோ
அதே மாரி.
அது மட்டும். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பரிணாமத்துல இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல எச்சங்கள் இதெல்லாம் என்னது? எச்சங்கள்.
அதுவே எச்சம்.
ஆமா.
அதுவே எச்சம். இரைப்பையும் சிறுகுடல் பகுதியும் எச்சம்.
ஆமா, அப்படித்தான் விஞ்ஞானத்துல அப்படித்தான் சொல்றான்.
ஆ.
விஞ்ஞான ரீதியாக, அதாவது stomach is not absolutely and essential organ சொல்றான்.
ஆ.
Stomach is not absolutely and essential organ. நேரடியாகவும் முதன்மையாகவும் அது உண்மையான பண்டமே அல்லங்கிறான்.
ஆ.
எது ஸ்டமக்கு?
<chuckles>
என்னது?
ஸ்டமக்கு. ஆ.
நான் சொல்லிங்க, மெடிக்கல் என்சைக்ளோபீடியால இருக்கு.
ம்.
மெடிக்கல்
ஆ. என்சைக்ளோபீடியா.
இந்த பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இது உலக புகழ்பெற்ற என்சைக்ளோபீடியா.
ஆ, ஆ.
இந்த புத்தகம் படிக்காத யார்?
மெடிக்கல்
இந்த இது அமெரிக்காவில் இந்த இது பேசிக் தான். எல்லா எம்பிபிஎஸ் டாக்டர் இதை படிச்சாகணும். எல்லா எம்பிபிஎஸ் டாக்டரும்,
படிச்சாகணும். ம்.
எல்லா உலகத்துல எல்லா டாக்டரும் படிச்சாங்க. இது வேல்யூம் 1, வேல்யூம் 1.
1.
ஆமா, the new complete medical and health encyclopedia. இது பேஜ் நம்பர் 52ல என்ன சொல்றான் பாருங்க.
ம்.
இது சொல்லி நான் முடிக்கிறேன். பேஜ் நம்பர் 52ல பாருங்க, பாருங்க பேஜ் நம்பர் 52.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
என்ன சொல்றான்? பேஜ் நம்பர் 52ல your body அது சொல்லி போட்டு கீழே சொல்றான், although the stomach is not an absolutely essential organ.
ம். ஆ, ஆ. கிளீனா குடுத்துருக்கான். ம், ம்.
அப்ப not absolutely essential என்ன? இரைப்பை என்பது not absolutely, absolutely அறுதி பெரும்பான்மையாக தேவையில்லை.
ம்.
என்னது?
Absolutely majority.
அந்த எசென்சியலி ஜீவன் உள்ள அதுவும் தேவையில்லை.
ம்.
ஜீவனமாக இருந்தாலும் சரி, அது ரெண்டுமே தேவையில்லைங்கிறான். ஏன்னா இரைப்பை இல்லாமல் வாழலாம்னு கீழே எழுதுறான்.
ம்.
அதான் விஷயமே.
அதான் மேட்டர். ஆ.
அதான் அந்த குடல், அந்த அதான் இரைப்பை என்பது ஒரு குடலினுடைய இன்னொரு பகுதி தான். உணவு பாதையினுடைய ஒரு பகுதி. அங்க ஒரு பேக் மாதிரி தங்கிடுது.
ம், ம், ம்.
மற்றதெல்லாம் குழாய் மாதிரி போகுது. அங்க என்ன ஒரு குருவி கூடு மாதிரி ஒரு கேப் உண்டு போயிருச்சு. எப்படியோ ஒண்ணு பரிணாமத்துல ஒரு
ஆ. அப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ம்.
குருவி கூடு மாதிரி கொஞ்சம் தேங்கிருச்சு அந்த இடத்துல. ஏதோ நடந்துருச்சு.
அது அப்படியே பழக்கமாயிருச்சு. பழக்கமாயி அப்படியே உருவாகி உருமாறி வளர்ந்து வந்துருக்கு.
பழக்கமாய் நமக்கு வந்து
ம்.
நமக்கு அந்த மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா நாலு இறப்பைன்னு சொல்லுவாங்க, நாலு இறப்பைன்னு சொல்லுவாங்க மாடுகளுக்கு.
ஆ, ஆ, ஆ.
அந்த அது இருக்கட்டும்.
ம்.
நமக்கு ஒரு இறப்பை தான். நமக்கு நாலு இறப்பு இருந்தா என்ன ஆகுது நினைச்சு பாருங்க. இதுக்கு இத்தனை தீனி, நாலு இறப்பு இருந்தா என்ன ஆகுது? அடே எங்க அப்பா, ஒரு நாளைக்கு நம்ம 20 கிலோ
அப்ப இந்த இரைப்பைக்காக தான் ஜீரண நீர் வருது. தேங்குறதுக்காக.
தேங்கறக்காக அது தங்குறனால அது ஜீரநீர் சுரக்க வேண்டியது இருக்குது.
இரைப்பையில இருக்கிற அது ஒண்ணு. இது வந்து இத கட் பண்ணா அது கட் ஆயிருது ஆட்டோமேட்டிக்கா.
இதை கட் பண்ற அது என்ன சொல்றான்னா, இதை அதான் சொல்றேன், இரைப்பை இல்லாமல் வாழலாம்.
இந்த ஆ.
ஆனால் கீழே சொல்றேன், என்ன சொல்றேன்னா, absolutely essential organ. A person can live a full life. A person can live a full life with part or even all of it removed.
ah.
அதோ ஒரு மனிதன் இரைப்பை இல்லாமலும் சிறு பகுதியோ அது முழுமையாக வெட்டி எடுக்க, சிறு பகுதியோ அல்லது முழுமையாக நீக்கப்பட்டாலோ வாழ முடியும். ஏன்னா அது உயிர் பொருளே இல்லை, அது உயிர் பொருளே, அது ஒரு குழாய், அவ்வளவுதான், சப்ளிமெண்ட்ரி மாதிரி தான்.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப நம்ம இறப்பே வேண்டாங்கிறா. இன்னொன்னு நாம் சொல்றோம், ஜீரண நீரே வேண்டாங்கிற, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆ, அதுதான். ஆ, ஜீரண நீர். ம்.
இப்ப நம்ம இறப்பே இருந்துட்டு போட்டோம், ஜீரண நீரை நிறுத்திட்டா இறப்பைங்கிறது அது பரிணாமத்துல எச்சம், அவ்வளவுதான், நகை மாதிரி.
அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஜீரண நீர மட்டும்.
காலி பண்ணி போங்க.
அதுதான் இங்க விஷயம். அதை தான் நாங்க புரிஞ்சுக்கிட்டேன் நான். இது எனக்கு அன்பளிப்பா கொடுத்ததுங்க எப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி.
ம். சரிங்க. சரி. சரி, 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 சரி.
இல்லை, இந்த புத்தகம் எனக்கு எப்படி வரும்? இது சாதாரண புத்தகம் இல்லை. இதை வச்சுட்டு நீங்க ஆட்டாட்டு நாட்டல இதை வச்சு.
ஆட்டாட்டுன்னு ஆட்டலாம். ஆ.
அதான் சொல்றேன். நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன். போட்டோ வந்து எடுத்து அனுப்புறேன் வச்சு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரி சாமி, சரி சாமி.
சரி, மீண்டும் சந்திக்கலாம் இரவு 8 மணிக்கு. நன்றி.
நன்றி சாமி.